வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உறவுகளே, இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் பக்கத்தில் 22 கிலோமீட்டரில் ரொம்ப ரொம்ப அழகான ரம்மியமான ஒரு முருகன் கோவில் அமைந்திருக்கு. என்ன கோயில் பார்த்தீங்கன்னா திருமலைக்கேணி முருகன் கோவில் தாங்க. ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில். அங்கே தான் நாங்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு போயிருந்தோங்க. அதோட கோவிலோட மகத்துவம் என்ன, சிறப்பாக அங்கே என்ன வழிபாடு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்கங்க. பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே வலம்புரி விநாயகர் இருந்தார். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் போய்கிட்டு இருக்கோங்க. பர்வதை மலைத்தொடர் பக்கத்தில் இருக்கனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே இயற்கை எழிலாகவும் ரொம்ப ரம்மியமாகவும் இருந்ததுங்க. ரொம்ப பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்தது. பார்த்தீங்கன்னா மூலிகை காற்றை வந்து நம்ம சுவாசிக்க முடிந்தது. நீங்களே பார்த்தா தெரியும், அந்த மலைத்தொடருக்கு அந்த ரொம்ப நடுவுலலாம் கூட்டங்கள் அதிகமாக இருந்தது. ஏன்னா ஆடி அமாவாசைங்கிறனால ரொம்பவே கூட்டம் வந்துருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. திண்டுக்கல்லேருந்து வெறும் 22 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியர் காலத்தில் ரொம்ப சிறப்பாகவே கட்டி ரொம்ப சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்காங்க. முருகனும் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக ரொம்ப அழகாக நமக்கு காட்சி தராருங்க. இறங்கி முருகன் தரிசனத்துக்காக போய்கிட்டு இருக்கோங்க. இயற்கை எழிலாக ரொம்ப ரம்மியமாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா எந்த முருகன் கோவில்லையும் இல்லாத மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்க மாதிரி கீழே இறங்கி தாங்க முருகனை போய் வழிபடணும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருப்பான், அதாவது நம்ம முருகன் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இணங்க இந்த குன்றிலையும் நம்ம ஐயன் ரொம்ப சிறப்பாக தமிழ் கடவுள் நமக்காக தரிசனம் தருவதற்காக அமர்ந்திருக்காருங்க. சுற்றிலும் அந்த பர்வத மலைத்தொடர் தொடர்ச்சி தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. முருகன் தரிசனத்துக்காக போயிருந்தோம். ஆடி அமாவாசைங்கிறனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. போய் நாங்களும் லைனில் நின்று ஒரு வழியாக சாமி தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அளவான சிலை தான். பார்க்குறப்பே ரொம்பவே நம்மளை வந்து நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஐயன் ரொம்ப அற்புதமாக வீற்றிருப்பாருங்க. முன்னாடி போனோன்னே பார்த்தீங்கன்னா கொடி மரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். போய் தரிசனத்துக்காக நின்றுட்டுருந்தோம். ரொம்ப கூட்டம்னாலும் ரொம்ப சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானமும் போட்டிருந்தாங்க. அதுலேயும் கலந்துக்கிட்டு வந்தோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரியார், அதாவது கிருபானந்த வாரியார் யாருன்னு உங்களுக்கே தெரியுங்க. அவரால் தான் அந்த கோவில் கட்டப்பட்டுச்சு அப்படின்னும் சொல்கிறாங்க. முன்னாடி பழைய சிலைகள்லாம் இருந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பழைய சிலைகள்லாம் கொஞ்சம் சேதம் அடைஞ்சனால வாரியார் சுவாமிகள் வந்து கோவில் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி கட்ட ஆரம்பிச்சிருக்கப்ப அந்த பழைய சிலைகள் வந்து எடுக்க முடியலைங்களாங்க. அந்த இடத்துல இருந்து நகலவே இல்லையாம். அதனால அதுக்கு மேலே நம்ம புதுசாக இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த முருகன் சிலையை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணுறாங்க. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த முருகன் நம்ம மேலே இருக்க முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறது அங்கே ஒரு கீழே ஒரு துவாரம் அமைச்சிருக்காங்க. அந்த துவாரத்து வழியாக கீழே உள்ள சிலைகளுக்கும் போகுதுங்க. பார்த்துக்கோங்க, அந்த பழைய சிலைகளும் இங்கே டெய்லியும் அபிஷேகம் பண்ணுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அவ்வளவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்ததுங்க. அது மாதிரி அங்கே தீர்த்தம் ஒன்று இருக்குது, சஞ்சீவி தீர்த்தங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த தீர்த்தம். இன்றளவும் அந்த மலைத்தொடர்களில் இருந்து அந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. போகிற பக்தர்கள் வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து நோய் நொடினாலும் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை குடித்தா தீரும் அப்படிங்கிறது ஐதீகங்க. வீடுகளில் தெளித்து விட்டால் முருகனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகமாக சொல்கிறாங்க. இன்றளவும் தீர்த்தம் வந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா சித்தர்கள் ஜீவ சமாதியும் அங்கே இருக்குங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அந்த சித்தர்கள் ஜீவ சமாதி அருகில் போய் நம்ம வழிபாடு பண்ணணும்னாலே அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாகவும் அவ்வளோ ஒரு ஆனந்தமாகவும் இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து ஆடி அமாவாசைங்கிறனால அன்னதானம் போட்டிருந்தாங்க. அதில் கலந்துக்கிறதுக்காக போயிருந்தோங்க. ரொம்பவே கூட்டமாகவும் இருந்தது. அன்னதானத்தை ரொம்ப சிறப்பாக முடிச்சுட்டு அப்படியே மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருந்தோம். அந்த மலைத்தொடர்களில் இருந்து இன்றளவும் அந்த தீர்த்தம் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு காலத்தால் அழியப்படாத ஒன்றுனே சொல்லணும். பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மலைத்தொடர்களில் இருந்து தீர்த்தம் இன்றளவும் வந்துக்கிட்டு தான் இருக்குங்களாங்க. ஒரு வழியாக முருகன் தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துட்டோங்க. ரொம்ப சிறப்பான தரிசனமாக இருந்தது. உங்களுக்கும் இருந்திருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம அருகிலேயே முருகன் நமக்காக ரொம்ப சிறப்பாக காட்சி தர்றாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்க சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறது பழமையான கீழே இருக்க முருகன் சிலைக்கும் போகிற மாதிரி அமைப்பு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள கோவிலுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் மலைக்கேணி முருகனோட அருளை பற்றி நீங்கள் அவரோட சக்தியை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப எல்லா உறவுகளும் மலைக்கேணி முருகனை தரிசனம் பண்ணுங்க. மகிழ்வித்து மகிழ்வோம். நன்றி.